சிக்கன் குழம்பு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் வந்து பாத்திரத்தில் இருக்கும் பொழுதே நம்ம எப்படா சீக்கிரம் சாப்பிட்லான்னு இருக்கோம். அவ்வளோ நாக்கில் எச்சி ஊறிட்டுருக்கோம். நான் இதுக்கு தேவையானது ஒன்றேகால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு மூணு லெக் பீஸும் இருக்குது. நான் தனியாக வறுக்கலான்னு பார்த்தேன், அப்புறம் குழம்புலேயே போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம வந்து எப்போதுமே கடையிலேருந்து சிக்கன் வாங்கினா ஒரு அஞ்சாறு தடவை எப்போதுமே யூஸ்வலாக வீட்டில் எல்லோரும் கழுவுறது தான். அதில் இன்னொரு தயிர் சேர்த்து கழுவி நல்லா மறுபடியும் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த கவுள் வாடை போயிடுங்க. இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்துருக்கிறதுல மறுபடியும் நம்ம தயிர் சேர்த்து ஒரு கடாயில் போட்டு தயிர் சேர்த்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. அது எதுக்கு அப்படின்னா உப்பு காரம் நல்லா சேரும். அதில் இன்னொரு ஒரு விஷயம், தயிர் வந்து சேர்த்து இருக்கிறதுனால கறி வந்து சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் நல்லா வெந்துடும், டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் குழம்பு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த சிக்கன் குழம்புல தேங்காய் நம்ம அதிகம் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க, சின்னவங்க, சின்ன குழந்தைங்க எல்லோரும் நைட்டில் சாப்பிட்டா கூட நெஞ்ச கரிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் நம்ம செய்வோம். நான் செய்யக்கூடியது எல்லாமே குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம், வீட்டில் இருக்கிற மிடில் ஏஜில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதினாவை நல்லா ஒரு பக்கமாக அலசி ஆற ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் ஒரு அஞ்சாறு பழத்தை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சி அதில் ரெண்டு ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு குக்கரில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம அதில் தாளிச்சிக்கிறோம். இப்போ இந்த அரைச்ச விழுது இருக்குது பார்த்திங்களா, ஒன்று ரெண்டுமா வெங்காயம், அது அதை தூக்கி நம்ம அதில் போட்டுக்கிறோம். அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியும் அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வைக்க போகிறோம். ஏன்னா அந்த பச்சை வாடையெல்லாம் அதுக்கப்புறம் போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கறி சேர்க்க போகிறோம். நம்ம நீங்கள் இதுலேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அதில் நம்ம நிறைய காரம் போட்டிருக்கோம், பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்தாச்சுங்க. அதில் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டு சிறு அனல் வச்சு கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இது கூட கறியை சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட நான் இப்போ தேங்காய் ஊற்ற போகிறதில்ல. நீங்கள் தேங்காய் ஊற்றணும், குழம்பு கொஞ்சம் தடிக்கணும், இன்னும் நிறையா வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சாறு பல் தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து அதுக்கப்புறம் இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்க்கறனால கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அது வந்து தேங்காய் கம்மியாக சேர்த்துக்கிறதுக்கு தான் அந்த பொட்டுக்கடலை சேர்க்கறது. நைட்டில் சாப்பிட்டாலுமே வந்து நெஞ்ச கரிக்காது. உணவுங்கிறது நம்மளுக்கு வந்து சீக்கிரம் செரிமானமும் ஆகணும், அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கும் தோணும். வீட்டில் சமைக்கிறது கூடுமானவரை அப்படி தான் இருக்கும். இப்போ நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுறலாம் பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா இந்த மாதிரி ரெசிபிஸ் விட்டுருக்கோம். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு இருந்தால் மட்டும்தான் என்னால் நிறைய வீடியோஸ் விட முடியும். அதனால் ப்ளீஸ் தயவுசெய்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்களேன், பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து நாக்கில் எச்சி ஊறுதில்ல. அருமையான டேஸ்ட்டில் ஒரு ரொம்ப சிம்பிளான பேச்சுலர்ஸ் கூட பண்ணலாங்க. அழகான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.